சுக்கியின் வீட்டிற்கு பூமாரி அனபெல்லா பொம்மையை எடுத்துச் செல்ல, அப்போது அவர்கள் பள்ளி ஆசிரியை பூமாரியை மறித்து அவளிடம் இருந்த பொம்மையை பறித்து விடுகிறார். இந்த பொம்மை வேணும்னா அந்த சுக்கி கலெக்டர் அம்மாவை அவ அம்மைய கூட்டிட்டு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்ல வந்து வாங்கிட்டு போக சொல்லு.
ஆம்பளைங்க போடுறது இன்றைய கணக்கு, பொம்பளைங்க போடுறது நாளைய கணக்கு, பையனுங்க போடுறது மன கணக்கு, பொண்ணுங்க போடுறது திரு மன கணக்கு, ஏழை போடுறது நாலு கணக்கு, பணக்கார போடுறது பண கணக்கு, அரசியல்வாதி போடுறது ஓட்டு கணக்கு, ஜனங்க.
ஹலோ, நான் ரோஸ் டீச்சர் பேசுறேன். நீங்க யாரு? டீச்சர் நல்லா இருக்கியலா? சுக்கி அம்மா நீங்களா? அடடே, டீச்சர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாவ. ஏமா ஏமா, அனபெல்லா பத்தி கேளுங்க. அனபெல்லா அனபெல்லா. ஆ இது டீச்சர் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சுக்கியம்மா, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்படியா? என்னது டீச்சர்? ம், உங்க புள்ள இந்த டெஸ்ட்லயும் கோழி முட்டை தான் வாங்கியிருக்கா. உங்க புள்ளைக்கு எக்ஸாம் பேப்பர்ல அவ பேர கூட ஒழுங்கா எழுத தெரியல. சுக்கின்னு எழுத சொன்னா சுருக்கின்னு எழுதி வச்சிருக்கா. அட அட அத விடுங்க டீச்சர். டீச்சர், நீங்க பூமாரி கிட்ட இருந்து ஒரு பொம்மைய வாங்கிட்டு வந்தியலாமே. ம், ஆமா, அதுக்கு என்ன இப்போ? டீச்சர், அந்த பொம்மைக்குள்ள ஒரு பயங்கரமான பேய் இருக்குது டீச்சர். What, பேய் இருக்குதா? ம், ஆமா டீச்சர், நீங்க அந்த பொம்மையை எங்க கிட்ட கொடுத்துருங்க. எங்களுக்கு அந்த பொம்மைக்குள்ள இருக்கிற அனபெல்லா ஆவி கட்டாயம் வேணும். ம், கட்டாயம் வேணுமா? அப்போ இந்த பொம்மைய நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கொண்டு வரேன். பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சதும் இதை தூக்கிட்டு போங்க. முதல்ல போன வைங்க, எனக்கு இன்னும் ஆயிரத்தெட்டு எக்ஸாம் பேப்பரை திருத்தணும். வந்துட்டாவ, பொம்மைய கொடுங்க அம்மிக்கல்ல கொடுங்கன்னுட்டு.
லெவன் தேர்ட்டி லெவன் ஃபார்ட்டி ஆச்சு, லெவன் ஃபிஃப்டி ஆச்சு, ஆளே காணோம்.
சோ, இன்னும் ஏகப்பட்ட பேப்பர்ஸ் இருக்கா?
கண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு.
தூக்கம் தூக்கமா வருதே.
யாரோ கை மாதிரி தெரிஞ்சுது. ஒருவேளை பிரம்மையா இருக்கும். என்னங்கடா விளையாடுறீங்களா? இந்த ரோசையே பயமுறுத்த பாக்குறீங்களா? என்னெல்லாம் யாராலையும் பயமுறுத்த முடியாது. அப்படின்னா இது எல்லாம் கனவா? கனவுலயே தூங்கிட்டனா? நமக்கு எதுக்கு இவ்வளவு பயங்கரமான கனவு வந்துச்சு? ஒருவேளை சுக்கி அம்மா சொன்ன மாதிரி பேய் பொம்மையை தான் தூக்கிட்டு வந்துட்டோமா?
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
யாய் யாய் யாய், எதுக்கு நீ செவிட்டு மிஷினை குடுக்கறா? ஏமா இது செவிட்டு மிஷின் இல்லம்மா, ஏற்பாடு. யாய் ஆப்பாடோ ஈப்பாடோ எதுக்கு முதல்ல மாற்றா அதை சொல்லு. ஏமா கிளாஸ் டீச்சர் எப்படியும் என்ன மூணு மணி நேரமாச்சும் திட்டுவாவ. அவைய திட்டுறத மட்டும் நீங்க கேட்டியேன்னு வச்சுக்கோங்க, பிறகு உங்க காதுல இருந்து ரத்தம் வந்து மயக்கம் போட்டே விழுந்துருவிய. ஏமா அப்படியே இறங்கம்மா, கொஞ்சம் முடிய அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆ இது கரெக்டா இருக்கு. அப்புறம் ஏமா கிளாஸ் டீச்சர் என்ன கேள்வி கேட்டாலும் ஊ ஊ ஆ ஆ ஆமா ஆமான்னு தலைய மட்டும் ஆட்டுங்க, மீதி எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன். யாய் ஏமா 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 காதை கிள்றியா? விடுங்கம்மா வலிக்குது. யாய் நல்லா கேட்டுக்க, இதுதான் லாஸ்ட் வார்னிங். இந்த எலும்பு கூட அரசன் கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஏதாச்சும் முட்டை மார்க் வாங்குனா உன் ரெண்டு காதையும் திருவி துணி காய போடுற கம்பியில காய வச்சிருவேன். ஓகேமா, கண்டிப்பா அடுத்த எக்ஸாம்ல கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறேம்மா. அப்படிதான்ப்பா, அவ உருட்டுன உருட்டுல அந்த கந்தர்வ கோட்டையே இடிச்சு விழுந்துருச்சு.
யமா யமா, நல்ல ஞாபகம் இருக்குல்ல? எதுனாலும் ம் ம் ஆமா ஆமான்னு தலைய மட்டும் ஆட்டுங்க. இன்னைக்கு பாருடி, அந்த சிவாஜி கணேசனை விட எப்படி நடிக்கிறேன்னு பாரு. பட்டைய போட்டுட்டு பட்டைய கிளப்ப வரா இந்த பத்தர காளி. ம், தொரடி கதவை. யாய், அந்த அனபெல்லா பொம்மை இங்க தாமடி இருக்கு. நானும் இங்க தான் இருக்கேன். ஹாய் மேம், எப்படி மேம் இருக்கீங்க? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ம், கலெக்டர் அம்மா பள்ளிக்கூட பக்கம் தலை வச்சு படுத்தாதானே தெரியும். மிஸ், கிளாஸ் ரூம்ல தூக்க கூடாதுன்னு நீங்க தானே மிஸ் சொல்லுவீங்க, இப்போ தலை வச்சு படுக்க சொல்றீங்க. சுக்கியம்மா, நீங்க பட்டைய போட்டுட்டு வந்திருக்கிய, ஆனா உங்க புள்ள பரீட்சையில முட்டைய போட்டுட்டு வந்திருக்கா. மிஸ், முட்டைய நான் போடல மிஸ், நீங்க தான் போட்டிய. இதோ பாத்தியலா, வாயி வாயி என்ன வாயி. உங்க புள்ள வாயில தான் வடை சுடுவாளே தவிர பேப்பர்ல வடைன்னு எழுத சொன்னா சடைன்னு எழுதி வைப்பா. ம், உங்க புள்ள வீட்ல படிக்கிறாளா இல்லையா? ஏமா, டீச்சர் என்ன திட்ட ஆரம்பிச்சுட்டாவம்மா. எது சொன்னாலும் தலைய ஆன்னு ஆட்டுக்க, அப்பதான் சீக்கிரம் விடுவாவ. பாப்பா பாடும் பாட்டு அதை கேட்டு தலையை ஆட்டு. யாய், ஒரு மணி நேரமா தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை மாதிரி தலைய ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்கிற. ஆனாலும் உங்க கிளாஸ் டீச்சர் நிறுத்த மாட்டேங்க அவளே. யமா யமா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குமா. ம், பிளானா? சொல்லு. ஏமா, என்ன அப்படியே பயங்கரமா அடிச்சு திட்டிக்கிட்டே கைய பிடிச்சு இழுத்து அப்படியே வெளியே கூட்டு போயிருங்கம்மா, அப்பதான் தப்பிக்க முடியும். ம், பரவாயில்லையே, பிளான் நல்லா தான் இருக்கு. ஏய், நீ கோழி முட்டை வாங்கினாலும் இந்த மாதிரி தில்லாலங்கடி பிளான் போடுறதுல கெட்டிக்காரி தான் போ. இருக்காதா பின்ன, சுக்கியா கொக்கா.
ஏய், அம்மாவும் பொண்ணு அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறிய? இங்க ஒரு மனசி உசுர கத்தி பாடம் நடத்திட்டு இருக்கிற, நீங்க ரெண்டு பேரும் கேட்காம என்ன செஞ்சிட்டு இருக்கிறிய? ஏமா ஏமா டீச்சர் ஆரம்பிச்சிட்டாவமா, நீங்க பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிங்க. இப்போ பாருடி. யாட்டியா டீச்சர் அந்த யாச்சி யாசுராவ அப்பயும் ஏன்டி முட்டை மார்க் வாங்குறா? ஏமா ஏமா வலிக்குதுமா, விடுங்கம்மா. அந்த பொம்மைய தூக்கிட்டு வீட்டுக்கு வா. இன்னைக்கு வீட்டுல பெல்ட்ட வச்சு வெளுக்கிற வெளுக்கல நீ எப்படி அடுத்த வாட்டி முட்டை மார்க் வாங்குறன்னு பாப்போம். அடிக்காதீங்கம்மா. ம், பொம்மைய தூக்கிட்டு போ. உனக்கு இன்னைக்கு வீட்டுல பெல்ட் அடிதான். இன்னைக்கு அடிக்கிற அடியில பெல்ட் பிஞ்சு போக போகுது பாரு. அடிக்காதீங்கம்மா, வலிக்குதுமா. ஏமா ஆக்டிங் வேலை செஞ்சிருச்சுமா. யா யா சீக்கிரம் கதவை தர, ஓடிடலாம். ம் சீக்கிரம் போ. இன்னைக்கு ராத்திரி அடிக்கிற அடியில நீ இந்த பொம்மை கூண்டுக்குள்ளதான் கிடக்க போறா. ஆமா ஆமா, இன்னைக்கு நைட்டு உன்னை அடியில வெளுக்க போறேன். ஒன் டூ. யாய் யாய் யாய், கதவை திறக்க சொன்னா என்னடி ஒன் டூ த்ரீ எண்ணிட்டு இருக்கறா? ம், கதவை திறக்க முடியாது. என்ன? ம், அம்மாவும் பொண்ணும் இந்த மாதிரி தான் ஏதோ டிராமா போடுவீங்கன்னு தெரியும். அதான் கதவை வெளியில இருந்தே லாக் பண்ண சொல்லிட்டேன். என்ன டீச்சர் சொல்றீங்க? அது மட்டும் இல்ல சுக்கியமா, உங்க காதுல மாட்டி இருக்கிற ஏர்பாட கழட்டுங்க. ஏர்போர்ட்டா அப்படின்னா ஏரோப்ளேன் வர்ற இடம் தானே, அது காதுலயா மாட்டுவாவ? ஏர்போர்ட் இல்ல ஏர்பாடு. என்ன எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? உங்க எல்லா நடவடிக்கையும் நான் சிசிடிவி கேமராலேயே பார்த்துட்டேன். ம், ஏர்போர்ட தூக்கி போடுங்க. இனிமேதான் கச்சேரியே ஆரம்பிக்க போகுது. கச்சேரியா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
எம்மாடி! யமா யமா, மருமவளே மருமவளே. அச்சோ, அம்மைக்கு காது பீஸ் போயிருச்சாட்டுங்க.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியா இருக்குது.
உலகத்திலேயே பேரண்ட்ஸ் மீட்டிங்கு போய் குளுக்கோஸ் பாட்டில ஏத்துறது நானா தான் இருக்கும். அம்மா சுக்கி கண்ணு, உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அடுத்த வாட்டியாச்சும் பாஸ் ஆயிடு. அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போனேன்னா பிறகு என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஐசி வார்டுல போட்டுடுவாவ. அண்ணா ஆம்புலன்ஸ்ல இருந்தே போன் போட்டுட்டாவளா? ஹலோ, யாரு? ஓ நீங்களா? ஆ ஆ வாங்க வாங்க. ஆமா நாங்க இங்க தான் இருக்கோம், நீங்க வந்துருங்க. ஆ ஆ. எட்டி வள்ளி, யாரடி போன்ல? ஏய், சீன அரசர் பிங் ஹேங் who வந்துட்டாராம். அப்போ மூணு ஆவிகளும் ஒன்னு சேர போறாவளா? Very good, I am waiting for this one.